எழுதிய இந்த கடிதத்தை நாம் கருத முடியும். நாம் அது வரைக்கும் அவளுக்கு ஆடல் பாடல் தான் தெரியும். அடுத்தவனுடைய மனதை படம் பிடித்து இதற்கு நான் என்ன செய்தேன் என்று சொல்ல முடியுமா நீங்கள் இப்படி ஒரு சூழலுக்கு வந்ததற்கு என்று வணக்கத்தோடு எழுதக்கூடிய அறிவுத்திறன் வாய்ந்தவளாக, இலக்கிய தரத்தோடு எழுதக்கூடியவளாக மாதவியை அவள் படைத்து காட்டுகிறான். அப்ப ஒரு சூழல் வருகின்ற பொழுது இதுவரைக்கும் அவளுடைய இயல்பு என்பதை ஒன்றாக காட்டக்கூடிய இளங்கோவடிகள் முற்றும் மாறான ஒரு இயல்புடையவளாக அவளை படைத்து காட்டுகிறான். சரி, அதே காப்பியத்திலே வரக்கூடிய கண்ணகி அவள் அது வரைக்கும் நம்ம எப்படி புரிஞ்சிருக்கோம்? வண்ணச்சீரடி மண்மகள் அறிந்திடல்னு அவளை காட்டுகிறான். இங்கிருந்து புறப்பட்டு மதுரைக்கு போக வேண்டும்னு போயிட்டா 10 அடி கூட நடக்கல, இங்க எவ்வளவு தொலைவு இருக்கு மதுரைன்னு கேட்கிறான். அவ்வளவு அறியாமையில் இருக்கக்கூடியவளா தான் அந்த நிமிஷம் வரைக்கும் கூட காட்டுவான். ஆனால் கணவன் தவறான ஒரு தீர்ப்பினால் கொல்லப்பட்டான்னு கேட்கும் பொழுது அந்த இடத்துல முற்றுமாக மாறி அந்த அரசவைக்குள்ளே வந்து தேரா மன்னா என்று அவள் தொடங்குகின்ற பொழுது இதுவரைக்கும் நாம பார்த்த கண்ணகி வேற, இப்ப நாம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணகி வேற. அப்ப சூழல் ஒருவனை மாற்றுகிறதா? சூழல் ஒருவனுடைய இயல்பை மாற்றுகிறதா? இல்ல. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இயல்புன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா எந்த சூழலிலே அது வெளிக்காட்டிக் கொள்ளுமோ அந்த சூழலில் அது விஸ்வரூபம் எடுத்து தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளும் என்பதுதான் உளவியல் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இப்ப இந்த உளவியலை மனசுல வச்சுக்கோங்க. நான் பின்னாடியில இருந்து போகிறேன். மண்டோதரியை பற்றி ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒருவன் மீது இவ்வளவு காதல் செலுத்த முடியும்? இந்த நேரத்திலே நான் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு மாபெரும் உலக கவிஞர் Robert Browning. Robert Browning My Last Duchess என்று ஒரு கவிதை எழுதுகிறான். அருள் கூர்ந்த அந்த கவிதையெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய சோகம் என்னவென்றால், கிளாசிக்கல் பொயட்ரிஸ் என்பது ஆங்கிலமாக இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு அதை எடுத்துக்கொண்டு போய் பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்க நாம் தவறிவிட்டோம். நம்முடைய சிலபஸ்ல, நம்முடைய பாடத்திட்டத்துல இல்ல. அதனால ஒரு அற்புதமான பகுதியை நம்முடைய மாணவர்கள் இழந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால ஒரு வாரத்துல ஒரு நாளாவது மாலை நேர வகுப்புல கிளாசிக்கல் பொயட்ரிஸ மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு திட்டம் இருக்குமென்றால் அது அற்புதமாக இருக்கும். My last duchess என்று ராபர்ட் பிரௌனிங் எழுதுகிறார். என்ன, ஒருவன் ஒரு பணக்காரன், அந்த பணக்காரனுக்கு பெண் கொடுக்க வேண்டும் என்று ஒரு நாட்டினுடைய அரசன் தூது அனுப்பி வைக்கிறான். தூதுவன் வந்து சொல்லுகிறான், ஐயா, எங்களுடைய நாட்டின் அரசன் தன் மகளை உங்களுக்கு திருமணம் செய்து வைக்க ஆசைப்படுகிறார், உங்கள் எண்ணம் என்ன என்று கேட்டு வர சொல்லியிருக்கிறார். இப்படிதான் கவிதை ஆரம்பிக்கும். இப்ப நாம என்னங்க சொல்லுவோம்? நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், நான் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை, எனக்கு நான் என்ன ஒண்ணு சொல்லுவானா? அந்த தலைவன் என்ன பேசுறான்?
நான் ஒரு அற்புதமான பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன். நான் ஒரு அற்புதமான பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன். தேவதை அவள். எப்படிப்பட்ட தேவதைனாக்க, அந்த புன்னகைய என்னால வார்த்தைகளால வர்ணிக்க முடியாத அப்படிப்பட்ட ஒரு தேவதை அவள். அவ மனசு எப்படிப்பட்ட தெரியுமா? She had a heart. She had a heart. How shall I say? Too soon made glad. சின்ன விஷயங்க, ஒரு செகண்டுக்குள்ள அவ மனச வந்து மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்திட முடியும். அவ்வளவு எளிமையானவள். She had a heart. How shall I say? Too soon made glad. ஆனால் என்ன பிரச்சனை அவகிட்டனா, உலகத்திலே இருக்கக்கூடிய மிக உயர்ந்த விலை மதிப்புடைய ஒரு முத்தை எடுத்துக்கொண்டு நான் அவளிடம் கொடுத்தால் அவள் ஒரு புன்னகை செய்வாள்.